சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம் பரமபதமபீப்சன் அலப்ய கிருணீதிருதம் ததபரிஹரணீயான் அவைஷ்ணவ மானுஷான் சுபதமபி நயங்ஸ்தான் பரத்வம் அதோச்சிவான் அதிகுருகமதார்ச்சா ஸ்திதாவபி ந பிரபோஹோ. Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். ஆழ்வார்களின் தலைவராகிய நம்மாழ்வார் அருளிய தமிழ் வேதமாகிய திருவாய்மொழியின் 4ஆம் பத்து 10ஆம் திருவாய்மொழி பதிகம் ஒன்றும் தேவும்னு தொடங்கக்கூடிய பதிகத்தை அனுபவித்து வருகிறோம். தன் ஊர் பெருமாளான ஆதிநாத பெருமாள் பொலிந்து நின்ற பிரான் விஷயமாக நம்மாழ்வார் பாடிய இந்த 10 பாசுரங்களிலே திருக்கோவில்ல அர்ச்சாவதாரமாக எழுந்தருளியிருந்தாலும் பகவான் பரம்பொருள்தான், தன் மேன்மை குன்றாமல் இருக்கிறான் என்பதை நம்மாழ்வார் நமக்கு எடுத்துச் சொல்கிறார். அதுல ஒவ்வொரு பாசுரத்திலும் ஒரு ஒரு காரணம் காட்டி விளக்குகிறார். இப்ப 8வது பாசுரத்தை அனுபவிக்க உள்ளோம். மனத்திரையை திறந்து கொள்ளுங்கள். திருநெல்வேலி கருகே தாமிரபரணி நதிக்கரை ஆழ்வார் திருநகரி திருப்புளியாழ்வார் என்ற புளியமரம், புளியமரத்தடியிலே அற்புதமாக நம்மாழ்வார் எழுந்தருளி இருக்கிறார். உள்ளே பொலிந்து நின்ற பிரான்னு போற்றப்படும் ஆதிநாத பெருமாளும் எழுந்தருளி இருக்கிறார். இப்ப 8ஆம் பாசுரத்துல பெருமாள் பெரியவர் என்பதற்கு 8வது காரணம் சொல்கிறார் நம்மாழ்வார். அது என்ன காரணம்னா, மற்றைய தெய்வங்கள் கூட தங்கள் பக்தர்களை உய்வடைய செய்வதற்கு பெருமாள் திருவடிகள்ல கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். அப்ப மற்றைய தெய்வங்கள் கூட பரம கருணையோடு தங்கள் பக்தர்களை பெருமாள் திருவடியில சேர்க்கிறார்னா அப்ப பெருமாள் பெரியவர் தானே, ஆதிநாத பெருமாள் உயர்ந்தவர் தானே என்பதை விளக்குகிறார் நம்மாழ்வார். நாம கேட்டோம், அப்படி எந்த தெய்வம் தன் பக்தரை பெருமாள் திருவடியில சேர்த்து உயர்வு பெற வைத்தார், உய்வடைய வைத்தார், எந்த பக்தரை எந்த தெய்வம் கொண்டு வந்து சேர்த்தார்னு கேட்டோம். நம்மாழ்வார் பதில் சொல்ல போகிறார். பாசுரம் அனுபவிப்போமா? 8வது பாசுரம். புக்கு அடிமையினால் தன்னை கண்ட மார்க்கண்டேயன் அவனை நக்க பிரானும் அன்று உய்யக் கொண்டது நாராயணன் அருளே. கொக்கு அலர் தடம் தாழை வேலி திருக்குருகூர் அதனுள் மிக்க ஆதிப்பிரான் நிற்க மற்றை தெய்வம் விளம்புதிரே. புக்கு அடிமையினால் தன்னை கண்ட மார்க்கண்டேயன் அவனை நக்க பிரானும் அன்று உய்யக் கொண்டது நாராயணன் அருளே. கொக்கலர் தடந்தாழை வேலி திருக்குருகூர் அதனுள் மிக்க ஆதிப்பிரான் நிற்க மற்றை தெய்வம் விளம்புதீரே. யார் உதாரணம்னா மார்க்கண்டேயர் தான் உதாரணம் என்கிறார் நம்மாழ்வார். மார்க்கண்டேயர் என்ன பண்ணாராம்? புக்கு அடிமையினால், அடிமையினால் என்றால் அடிமை செய்வதாலே, தொண்டு. இந்த இடத்துல அடிமை செய்வதுன்னா தொண்டு செய்வது. தன்னுடைய அபிமான தெய்வமான சிவபெருமானுக்கு அடிமையினால் தொண்டு செய்வதால் அடிமை செய்வதாலே புக்கு, புக்குன்னா புகுந்து நுழைந்துன்னு அர்த்தம். அப்படி சிவபக்தியிலே சிவனிடத்திலே புகுந்து நுழைந்தவர் மார்க்கண்டேயர். அப்போ புக்கு அடிமையினால்ங்கிறத அடிமையினால் புக்குன்னு புரிஞ்சுக்கணும். அப்ப சிவனுக்கு பூஜை வழிபாடு தொண்டு எல்லாம் செய்து அந்த அடிமையினாலே புக்கு சிவபெருமானிடத்திலே பிரவேசித்தார், பக்தியில ஈடுபட்டார். எப்படிப்பட்டவர் மார்க்கண்டேயர்? புக்கு அடிமையினால் தன்னை கண்ட, இங்க தன்னை என்பது சிவபெருமானை குறிக்கிறது. தன்னை கண்ட என்றால் சிவபெருமானையே தரிசித்தவர் மார்க்கண்டேயர். ஏன்னா இவருக்காகத்தானே யமனையே சிவபெருமான் உதைத்தார், காலனை காலால் உதைத்தார் என்று பார்க்கிறோம் அல்லவா? அப்படி தன்னை கண்ட சிவபெருமான் மார்க்கண்டேயருக்கு நேரே தரிசனம் கொடுத்து மார்க்கண்டேயன் அவனைனர். வெறும் மார்க்கண்டேயரைன்னு சொல்லல, மார்க்கண்டேயன் அவனைன்னு ஒரு வார்த்தை. என்னன்னா அந்த மார்க்கண்டேயர், ஏன்னா அவர் ரொம்ப பிரசித்தமானவராச்சே. என்றும் 16. இன்னைக்கு யாராவது அன்பர் எப்போதும் இளமையா இருக்கிறத பார்த்தா வா என்றும் 16 மார்க்கண்டேயர் மாதிரி இருக்கிறாயேன்னு சொல்கிறோம் அல்லவா? சிவபெருமான் மார்க்கண்டேயருக்கு என்றும் 16 என்று வரமளித்திருந்தார் அல்லவா? அதனாலதான் மார்க்கண்டேயன் அவனை, உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரிந்த பிரசித்தமான நபரை சொல்கிறேன். புக்கு அடிமையினால் தொண்டு செய்வதாலே சிவன்ட நுழைந்து தன்னை கண்ட சிவபெருமானை தரிசித்தலாகிய பெரிய பாக்கியம் பெற்ற மார்க்கண்டேயன் அவனை, மார்க்கண்டேயன் என்ற அந்த என்றும் 16 அந்த நீண்ட ஆயுள் பெற்ற மார்க்கண்டேயரை நக்க பிரானும் சிவபெருமானும் என்ன பண்ணாராம், நக்னன்னு சம்ஸ்கிருதத்துல சிவனுக்கு பேர். அந்த நக்னன் என்பதை தமிழிலே நக்கன் என்று ஆழ்வார் பயன்படுத்துகிறார். நக்க பிரான் என்றால் நக்னனாகிய சிவபெருமான் அர்த்தம். நக்க பிரானும் அந்த சிவபெருமானும் அன்று ஒரு நாள் உய்ய கொண்டது. உய்ய கொண்டதுன்னா உய்வடைய வைத்தார், உயர்த்தினார்னு அர்த்தம். மேலே மேலே உயர்த்தி கொடுத்தாராம் மார்க்கண்டேயரை. எப்படி உயர்த்தி கொடுத்தார்னா பாட்டிலேயே இருக்கு பாருங்க, நக்க பிரானும்னு இருக்கு. பிரான் என்றால் பேருதவி செய்தவர்னு அர்த்தம். சாதாரண உதவி இல்ல, பேருதவி செய்தாராம். ஏன்னா சிவபெருமான் ஏற்கனவே காட்சி கொடுத்து யமன் தேர்ந்து மார்க்கண்டேயரை காப்பாத்திட்டார், அது உதவி. ஆனா அத்தோட நிக்கல சிவபெருமான், பரம கருணாமூர்த்தியான சிவபெருமான் என்ன பண்ணார்னா நக்க பிரானும் பிரானாக ஆகி பேருதவி செய்தாராம். அது என்ன பேருதவினா, சிவன் பார்த்தாராம் இந்த மார்க்கண்டேயருக்கு இன்னும் நல்லது உபதேசம் பண்ணணும்னு நாராயணனுடைய பெருமைகளை சிவனே மார்க்கண்டேயருக்கு சொல்லி நீ நாராயணனை வழிபடு, அவருக்கு பக்தராகுன்னு உபதேசித்தாராம். அப்படின்னு எங்கப்பா இருக்கு அப்படின்னா பாகவத புராணத்துல 12வது ஸ்கந்தத்தில் இந்த வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. மார்க்கண்டேயருக்கு சிவபெருமான் பார்வதியோடு ரிஷப வாகனத்துல வந்து நாராயணனை பற்றி உபதேசம் பண்ணி நீ அந்த நாராயணனை வழிபடு என்று பேருதவி புரிந்தார். அப்ப பிரான்னா பேருதவி. அப்ப உதவிக்கும் பேருதவிக்கும் என்ன வித்தியாசம்னா, யமனை உதைச்சது உதவியாம், நாராயணனை வழிபடுன்னு காட்டி கொடுத்தாரே அது பேருதவியாம். அதனால நக்க பிரானும் அப்படி பெருமாள் பெருமையை சொல்லி வழிபடுன்னு சொல்லி கொடுத்தார் சிவபெருமான். நக்னன்னு பெயர் பெற்ற நக்க பிரான் அவர் உபதேசம் பண்ணார்.
அதன்படி மார்க்கண்டேயர் என்ன பண்றார்? பகவானை இடைவிடாது நாராயணனை தியானம் பண்ணார். நாராயணனும் நரநாராயணர்கள் வடிவில் மார்க்கண்டேயருக்கு காட்சி தந்து அனுகிரகம் பண்ணார்னு வரலாறு பார்க்கிறோம். அப்ப சிவன் பேருதவி பண்ணியிருக்காரா? நக்க பிரானும் பேருதவி செய்த பிரானாக இருந்து அன்று அன்றுனா பிரளய காலத்திலே என்று, இது வந்து வாதிகேசரி அழகிய மணவாள ஜீயர் அருளிய பன்னீராயிரப்படி வியாக்கியானத்தின் அடிப்படையில சொல்றேன். நம்பிள்ளை ஈடு வியாக்கியானத்தில் வேறு கோணத்தில் அணுகி இருக்கிறார், அதுவும் சிறப்பான விளக்கம் தான். ஆனா அந்தந்த இடத்துக்கு எது பொருத்தமாகவும் சுருக்கமாகவும் சுவாரஸ்யமாகவும் இருக்குமோ அதை மட்டும் கொடுக்கிறோமே ஒழிய அதுக்காக இந்த வியாக்கியானம் அந்த வியாக்கியானம்னு வேறுபாடுன்னு நினைக்க வேண்டாம். இப்போ இந்த கோணத்தில் பார்ப்போம். அன்றுனா பிரளய காலத்திலேன்னு அர்த்தம். என்னாச்சு, மார்க்கண்டேயருக்கு நரநாராயணரா பெருமாள் காட்சி தந்தார் அல்லவா? அந்த பெருமாளை சேவிக்கிறார் மார்க்கண்டேயர். பெருமாள் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டாராம். மார்க்கண்டேயர் சொன்னாராம், பகவானே உன்னுடைய வியக்கத்தக்க சக்தியை அதிசய ஆற்றலை மொத்தமாக காண விரும்புகிறேன் நாராம் மார்க்கண்டேயர். பெருமாள் சொன்னாராம், எப்படியும் பிரளய காலம் வரைக்கும் நீயும் வாழ்ந்து கொண்டேதான் இருக்க போகிறாய் என்றும் 16 அன்று பிரளய காலத்துல பாத்துக்கோன்ட்டாராம் பெருமாள். பிரளய காலம் வந்தது. பிரளய காலத்தின் போது மொத்தமாக உலகத்தை எல்லாம் ஊழி வெள்ளம் பிரளய கடல் சூழ்ந்து விட்டது. அப்போ ஒரே ஒரு ஆலமர இலை, அந்த ஆலமர இலையிலே சிறு பாலகனாக நாராயணன் தோன்றினான். மொத்த உலகங்களையும் விழுங்கி தன் வயிற்றுக்குள்ளே அவன் வைத்திருக்கிறான். மார்க்கண்டேயர் பார்க்கிறார், என்னப்பா பெரிய பிரளய கடல் சூழ்ந்திருக்கு, ஆனா ஒரு ஆலமர இலை மிதந்து வருகிறது, சின்ன குழந்தை அந்த ஆலமர இலையில இருக்கு, யாரா அந்த குழந்தைன்னு எட்டி பார்த்தாராம் மார்க்கண்டேயர். அந்த குழந்தை அப்படியே ஒரு மேல் மூச்சு விட்டுது. அந்த மூச்சு காற்றால் இழுக்கப்பட்டு மார்க்கண்டேயர் அந்த குழந்தைக்குள்ள போயிட்டார். அந்த குழந்தைக்குள்ள போய் பார்த்தா 14 உலகங்கள் எதெல்லாம் பிரளயத்தில் அழிந்து போனதுன்னு நினைச்சிட்டு இருக்காரோ அத்தனையும் அந்த பகவானுடைய வயிற்றுக்குள்ளே கண்டார். புரிஞ்சுடுத்து மார்க்கண்டேயருக்கு, ஆலமா மரத்தின் இலை மேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்து அரவி நனையான்னு பெருமாள் தான் இந்த குழந்தை வடிவில் வந்தார் என்பதை புரிந்து கொண்டார். அதுக்கப்புறம் அதே பெருமாள் அந்த குழந்தை அவர் என்ன பண்ணாராம், அப்படி மூச்சை வெளியில விட்டாராம். உள்ள போன மார்க்கண்டேயர் திரும்ப வெளியில வந்துட்டார். பார்த்தா கிடுகிடுன்னு பிரளய கடல் எல்லாம் வற்றி போகிறது. பழையபடி அவரோட ஆசிரமம் இருக்கு, பழையபடி அவரும் உட்கார்றார், தபசுல ஈடுபட ஆரம்பிக்கிறார். அப்பதான் மார்க்கண்டேயர் புரிந்து கொண்டாராம், ஆஹா பகவானுக்கு எத்தனை எத்தனை மேன்மைகள் இருக்கு, நமக்கு காட்டி கொடுத்தானே. அப்போ உய்ய கொண்டது எவ்வளவு பெரிய உய்வடைந்தார். பெருமாளுடைய வயிற்றுக்குள்ளே போய் என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு வெளியில வரக்கூடிய பாக்கியம் பெற்றார் அல்லவா. இதை யார் வாங்கி கொடுத்தார்னா சிவபெருமான் தானே காட்டி கொடுத்தார். நீ பகவானை வழிபடு, உனக்கு அனுகிரகம் பண்ணுவான்னு. அப்போ நக்க பிரானும் நக்னனாகிய சிவபெருமான் பிரானாக இருந்து பேருதவி செய்து அன்று உய்ய கொண்டது. அந்த பிரளய காலத்தில் எல்லாம் என்ன நடக்கிறதுனே தெரியாமல் பகவான் வயிற்றுக்குள் இருக்கும்போது மார்க்கண்டேயர் ஒருத்தர் மட்டும் என்னவென்று அறிந்து கொண்டு பகவானுடைய பெருமையை ரசித்து உள்ள போயிட்டு வந்தாரே, அன்று உய்ய கொண்டது. இப்படி மார்க்கண்டேயரை உய்வடையும்படி சிவன் செய்தாரே, எதை வைத்து செய்தார்னா நாராயணன் அருளே. அதாவது இந்த அருளேங்கிறத வாதிகேசரி அழகிய மணவாள ஜீயரோட வியாக்கியானத்துல இரண்டாம் வேற்றுமையாக புரிந்து கொள்ளுங்கள்னு காட்டுறார். நாராயணன் அருளேனா நாராயணன் அருளையே, அதாவது சிவபெருமான் என்ன பண்ணாரா, புருஷகாரம் பரிந்துரைன்னு சொல்லுவோம் இல்லையா, பரிந்துரை செய்து நாராயணன் அருளே, நாராயணன் அருளை மார்க்கண்டேயருக்கு பெற்று தந்தார். அப்படி சிவபெருமான் பரிந்துரை செய்து நாராயணன் அருளை பெற்றதால் தான் மார்க்கண்டேயரால இப்படிப்பட்ட விஷயத்தை காண முடிந்தது. இத மகாபாரதத்துல தர்மபுத்திரன்ட்ட மார்க்கண்டேயரே சொல்கிறார், பித்ருபக்தோசி விப்ரர்ஷே மாம் சைவ சரணம் கதஹா என்று. இது வனப்பருவத்துல, மகாபாரதம் வனப்பருவத்துல 192ஆம் அத்தியாயத்தில் மார்க்கண்டேயர் தர்மபுத்திரத்தை சொல்றார், நாராயணனுடைய அருளை இப்படி நான் பெற்றேன். அது போல பாகவதத்திலும் ஆராதயன் ஹிருஷிகேசம் ஜிக்யே மிருத்யும் சுதுர்கிரகம் என்று வருகிறது. அப்படி மார்க்கண்டேயருக்கு சிவபெருமான் எப்படி நம்ம ஆச்சாரியர்கள் தாயாரெல்லாம் பரிந்துரை செய்வாளோ அது போல சிவபெருமான் பரிந்துரை செய்து எதை வாங்கி கொடுத்தார்னா நாராயணன் அருளே, பெருமாளுடைய அருளையே வாங்கி கொடுத்து விட்டாரே. அதனாலதான் பாருங்க, இன்னைக்கும் நிறைய பெருமாள் கோவில்கள்ல மார்க்கண்டேயர் சம்பந்தத்தை நாம் காண்கிறோம். சைவத்திலும் பார்த்தால் மார்க்கண்டேயர் என்பவருக்கு முக்கிய ஸ்தானம் உண்டு. ஆனா சிவபெருமான் நாராயணன்ட்ட காட்டி கொடுத்தார். இன்றளவும் ஒப்பிலியப்பன் கோவில்ல பாருங்க, பெருமாளுக்கு பக்கத்திலேயே மார்க்கண்டேயர். திருச்சேறை சாரநாத பெருமாள் திருக்கோவில் பக்கத்திலேயே மார்க்கண்டேயர். நக்க பிரானும் அன்று உய்ய கொண்டது நாராயணன் அருளே. இப்படி சிவபெருமானும் நாராயணனுடைய அருளைத்தான் அவருக்கு பெற்று தந்திருக்கிறார். இது ஒரு உதாரணம். இது போல பல பல தெய்வங்களும் என்ன பண்றாருன்னா தங்கள் பக்தர்களை பெருமாள் திருவடியில சேர்த்து பெருமாளுடைய அருளை பெற்று தரான்னா அவர் பெரியவர் தானே, நேரா வந்து பகவானை வழிபடுங்கள். எங்கே வழிபடலாம்னு கேட்டோம். அதுதான் பாசுரத்தின் மூன்றாவது அடி, திருக்குருகூர். கொக்கு அலர் தடம் தாழை வேலி திருக்குருகூர் அதனுள். திருக்குருகூர் கஷேத்திரத்துக்கு வாருங்கள். அந்த ஊர் எப்படி இருக்கான்? கொக்கு கொக்கு போல் வெளுப்பாக இருக்கக்கூடிய, அலர் மலர்ந்த, தடம் அகலமான, தாழை தாழை மலர்கள், தாழம்பூ, அந்த தாழம்பூ நிறைந்த தாழை மரங்களே வேலி, ஊருக்கு வேலியாக பாதுகாப்பாக மதில் சுவர் போல இருக்கான். ஊருக்கு தனியா மதில் கட்ட வேண்டாமா, நிறைய தாழை மரங்களே ஊருக்கு வேலியா இருக்குமா. அந்த தாழை மரங்கள்ல தாழம்பூ பூத்திருக்கு. அந்த தாழம்பூ எப்படி இருக்குன்னா தடந்தாழை, நல்ல அகலமா பூத்திருக்கு. அலர் முழுமையாக மலர்ந்திருக்கிறது. கொக்கு கொக்கு போல் வெளுப்பா இருக்கு. கொக்கு போல் வெளுப்பா முழுமையாக மலர்ந்த அகலமான தாழை மரங்கள் நிறைந்த தாழை மரங்கள் வேலியாக இருக்கக்கூடிய திருக்குருகூர். ஆமா, இந்த இயற்கை வர்ணனையெல்லாம் நாங்க கேட்டோமா, அடுத்து என்ன, அடுத்த வரிக்கு போலாமேன்னா அதுல பெரிய விஷயம் இருக்கு. கொக்கு போல் வெள்ளை நிறமான தாழம்பூ பூத்திருக்குன்னா என்ன அர்த்தம்னா, வெண்மை என்பது சத்துவகுணத்தை குறிக்கும். அதுதான் அமைதியா சாந்தமா இருப்பது. ரஜோகுணம் சிவப்பு, அது ஆசை கோபம்.
தமோகுணம் கருப்பு, சோம்பல், தூக்கம், அறியாமை, மயக்கம். இதுல ஆழ்வார் திருநகரிக்கு வெள்ளை நிற தாழம்பூவே வேலியா இருக்குன்னா என்ன அர்த்தம்னா, சத்துவகுணமே ஊருக்கு காவலா வேலியா இருக்கு. சிவப்பு நிறமாகிய ரஜோகுணமோ கருப்பு நிறமாகிய தமோ குணமோ ஊருக்குள்ளேயே வர முடியாது. எப்போதும் பியூர் ஒயிட். மக்களுடைய உள்ளங்களும் வெள்ளை உள்ளம், சத்துவகுணத்தோடு சத்துவகுணம் வடிவெடுத்த பகவானை வழிபடுகிறார்கள். அப்படிப்பட்ட க்ஷேத்திரம் திருக்குருகூர். அங்க இருக்கிற பெருமாள் யார் தெரியுமா? நாங்க சொன்னோம், அதான் அப்பல இருந்து சொல்றேளே, ஆதிப்பிரான் ஆதிப்பிரான். ஆதி என்றால் உலகத்துக்கெல்லாம் ஆதியானவர், பிரான் என்றால் பேருதவி செய்பவர். அதெல்லாம் 7 பாட்டா சொல்லிட்டீங்களேன்னோ. ஆழ்வார் சொன்னார், முன்னாடி ஒரே ஒரு விசேஷணம் சேர்த்துக் கொள்ளுங்கள். விசேஷணம்னா அட்ஜெக்டிவ், அடைமொழி. வெறும் ஆதிப்பிரான் இல்ல, மிக்க ஆதிப்பிரான்னர். மிக்கனா மிகுதியான பெருமை கொண்டவர்னு அர்த்தம். இந்த இடத்துல நம்பிள்ளை ஈடு வியாக்கியானம் பண்றார். பொதுவா என்ன பண்ணுவாங்களா, இந்த விளம்பரம் அட்வர்டைஸ்மெண்ட்னு பண்றாங்க இல்லையா, அவர்கள் சொல்லும் போது இந்த பொருளுக்கு அந்த பெருமை உண்டு இந்த பெருமை உண்டுன்னு மிகைப்படுத்தி சொல்வார்கள். ஆனா அந்த பொருளை வாங்கி பார்த்தா இவர்கள் சொன்னது அதிகமா இருக்கும், அந்த பொருள்ல அந்த பெருமைகள்லாம் குறைவா இருக்கும். ஆனா எங்க பெருமாள் எப்படின்னா மிக்க ஆதிப்பிரான்னா நாம எதுவும் மிகைப்படுத்தி சொல்லல, நாம என்ன சொல்கிறோமோ அதை விட மிக்க மிகுதியான பெருமை கொண்டவர் பெருமாள். இது உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாதே. அப்போ நாம என்ன சொல்றோம், அவர் இப்படி உலகத்தை எல்லாம் படைச்சார், இப்படி எல்லாருக்கும் தலைவர் பெரியவருங்கிறோம். ஓஹோ, பெருமாள்னா இப்படி இருப்பார்னு மனசுல ஒரு அபிப்பிராயத்தை உண்டாக்கி கொண்டு வருகிறீர்கள் அல்லவா. நீங்க நேர்ல சேவிக்கும் போது உங்க அபிப்பிராயத்தை விட மிக்க மிகுதியா மிகையாத்தான் இருப்பாரே ஒழிய குறைவா இருக்க மாட்டார். அதுதான் ஆன்மீகத்தின் சிறப்பு. நாம பெருமாளை பத்தி நிறைய சொல்றோம் இல்லையா, இது எதுவுமே இட்டுக்கட்டியோ கற்பனை பண்ணியோ உயர்வு நவிர்ச்சியாகவோ மிகைப்படுத்தியோ சொல்வதே கிடையாது. இன்ஃபேக்ட் அவர் பெருமையை யாராலும் முழுசா சொல்ல முடியாது. அதனால சொல்றவாள்லாம் குறைச்சுதான் சொல்லிட்டு இருக்கோம். அதனால நீங்க பெருமாளை சேவிச்சேன்னா மிக்க ஆதிப்பிரான், நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகுதியாக இருப்பார். ஏன்னா தன் காலில் விழுந்தவாளை என்னைக்குமே இன்னொருத்தர் கையில காட்டி கொடுக்காமல் தானே ரட்சிக்கக்கூடியவர். அவர்கிட்ட எந்த குறையும் கிடையாது. அந்த மிக்க மிகுதியான பெருமை கொண்ட ஆதிப்பிரான் நிற்க, அந்த ஆதிநாத பெருமாள் திருக்குருகூரில் நிற்க, மற்றை தெய்வம் விளம்புதிரேன்ட்டார். முன்னாடி மற்றை தெய்வம் நாடுதிரே, நாடி போறேளே வழிபடுறேளேன்னார். விளம்புதல்னா சொல்லுதல்னு அர்த்தம். மற்றை தெய்வம் இவனை விட்டு இந்த ஆதிநாத பெருமாளை தவிர்ந்த மற்ற தெய்வங்களை விளம்புதிரே, ஏன்பா பேசுறீங்க, பேசக்கூட வேண்டாம், இந்த பெருமாளை நேரடியாக வந்து பற்றி விடுங்கள். அப்போ மற்ற தெய்வங்களே தங்கள் பக்தர்களுக்கு இவரைத்தான் காட்டி கொடுக்கிறார்னா நீங்கள் தாராளமாக இவரையே வந்து நேராக பற்றலாம் அல்லவா என்பதுதான் பாசுரத்தின் கருத்து. அப்போ சிவபெருமானுக்கு அடிமை செய்து அதனால் சிவபக்தியில் ஈடுபட்டு சிவனையே தரிசித்தவரான அந்த மார்க்கண்டேயரை கூட சிவபெருமான் அப்புறம் என்ன பண்ணார்னா பேருதவி புரிந்து நாராயணன் பெருமைகளை எடுத்து சொல்லி அவர் திருவடிகள்ல சேர்த்து பெருமாளுடைய மிகப்பெரிய தரிசனத்துக்கே மார்க்கண்டேயரை பாத்திரமாக்கி கொடுத்தார். நாராயணன் அருளையே பெற்று தந்தார். ஆகையினால கொக்கு போல் வெளுத்திருக்கக்கூடிய தாழை மலர்கள் அலங்கரிக்கக்கூடிய வேலியாக அமைந்த தாழை மரங்கள் சூழ்ந்த திருக்குருகூர்ல இருக்கார் பெருமாள். அவர் தான் மிக்க ஆதிப்பிரான், நாம் சொல்றதை விட மிகுதியான பெருமை கொண்டவர். அவர் இருக்கும்போது மத்தவாளை பத்தி நீங்க பேசவே வேண்டாம். புக்கு அடிமையினால் தன்னை கண்ட மார்க்கண்டேயன் அவனை நக்க பிரானும் அன்று உய்ய கொண்டது நாராயணன் அருளே. கொக்கலர் தடந்தாழை வேலி திருக்குருகூர் அதனுள் மிக்க ஆதிப்பிரான் நிற்க மற்றை தெய்வம் விளம்புதீரே என்பது இந்த பாசுரம். இதற்கு நம்பிள்ளை ஈட்டுல வேறு கோணத்தில் விளக்கம் இருக்கிறது. அதை காலக்ஷேப முறையில் ஆச்சாரியன் மூலமாக கேட்டுக்கொள்ளலாம். அடியேன் பன்னிராயிரப்படி வியாக்கியானத்தின் அடிப்படையில சொல்லிட்டேன். இதற்கு வில்லூர் நடாதூர் வெங்கடசேஷாரிய மகாதேசிகன் அருளிய சம்ஸ்கிருத வடிவம். மார்க்கண்டேயம் உபேத்திய தாஸ்ய கரணாத் ஸ்வம் திருஷ்டவந்தம் ததா அரக்ஷன்னக்ன மகோபகாரிய பிதுசா நாராயணீயா கிருபா புஷ்பஹ்ரீ தபகைః பரீத குருகா புர்யாம் ஸ்திதே கேதகைஹி உத்கிருஷ்டே கில காரணோபகிருதி கிம் தெய்வம் பரம் ப்ரூத கிம். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம். Markandeya, who served Shiva and had his darshan, was taken to the feet of Lord Narayana by Lord Shiva himself, and Markandeya received the grace of Lord Narayana. In Kurugur, where crane-like white screw pine plants form the fence, the very much primordial Lord dwells. Then what is the use of speaking about other deities என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி ஒரு 6 பேர் வரப்போறா நம்மாழ்வாரை எதிர்த்து. இவர்கள்லாம் வேதத்தையே மறுத்து வாதம் பண்ணக்கூடியவர்கள். அவர்களை எதிர்த்து வாதம் பண்ணி வேதத்தை, வேதத்தின் சுவை பயனை நம்மாழ்வார் நிலைநாட்ட போறார். சுவையான ஆர்குமெண்ட் இருக்கு. அடுத்த பகுதியில் காண்போமா? நம்மாழ்வார் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.
புக்கடிமையினால் தன்னை கண்ட மார்க்கண்டேயன் அவனை நக்கு பிரானும் அன்று உய்ய கொண்டது நாராயணன் அருளே. புக்கடிமையினால் தன்னை கண்ட மார்க்கண்டேயன் அவனை நக்கு பிரானும் அன்று உய்ய கொண்டது நாராயணன் அருளே. கொக்கலர் தடந்தாழை வேலி திருக்குருகூர் அதனுள் மிக்கவாதி பிரானிற்க மற்றை தெய்வம் விளம்புதிரே.